உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்கள் என்றாலே கடன் பிரச்சனை வந்தாலும் பெருசுதான், எது வந்தாலும் பெருசுதான். பெரிதினும் பெரிதுகேள்னு யாரோ இவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு எல்லாமே பெருசு தான். அதனால் சோகம் வந்தால், துக்கம் வந்தால், ஹெல்த் ப்ராப்ளம் வந்தால் எல்லாமே பெருசு பெருசாக வரும். காரணம் என்னென்னா, குரு குருனாலே பெரிய காரியம், பெரிய உடம்பு. ஸோ இந்த குரு இந்த மீனராசிக்காரங்க கடன்கள் தீர என்ன சொன்னால், சந்திரனுடைய வழிபாட்டை நீங்கள் அதிகமாக மேற்கொள்ள வேண்டும். சந்திரனுடைய வழிபாடு சோமமங்கலம்னு ஒரு இடம் இருக்குது குன்றத்தூர் பக்கத்தில். அங்கே இருக்கிற சந்திரனார் கோயில், அங்கே இருக்கிற சிவன் கோயிலில் சந்திரன் வந்து ஸ்பெஷல். அந்த சந்திரனுக்கு சாயந்தரம் ஆ உங்களுக்கு வந்து ஆறு மணிக்கு மேலே அந்த சந்திர பகவானை வழிபடுங்க. வழிபட்டு வணங்கி வர மிகவும் சிறப்பு. அதே மாதிரி சந்திரனை வழிபடுற மாதிரியே நீங்கள் சந் திங்களூர்னு ஒரு ஊர் இருக்குது கும்பகோணத்தில். திங்களூர் சென்று சந்திர பகவானை வழிபடுவது மிகவும் மிக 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 சிறப்பு. அதையும் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சந்திரன்னா நீரோட்டம். எப்பயுமே வந்து மீனராசிக்காரன் கடன் சரியாகணும்னா நீர் சம்மந்தப்பட்ட ஃபவுண்டைன்ஸ் வீட்டில் இருக்கணும். வீட்டில் வந்து ஒரு தண்ணி இப்படி கொட்டணும், அந்த தண்ணி வந்து கொட்டி அதுவே சேர்ந்து அதுவே வர்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த தண்ணீரை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்க இருக்க பெரும்பாலும் மீனராசிக்காரங்க பாருங்கள், அவங்க பார்த்தீங்கன்னா ஏரி, கடல், ஆறு போன்றவற்றை பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. அவங்க அதை பார்க்க பார்க்க கடன்கள் தீரும். எவ்வளோ கூட வீட்டுக்குள்ளே ஃபவுண்டைன்ஸ் மாதிரிலாம் நீங்கள் செட் பண்ணுறீங்களோ அவ்வளோ கூட உங்களுக்கு நல்லது. ஃபவுண்டைன்ஸ்னால் அருவி மாதிரின்னு கிடையாது, சின்ன ஒரு இது அப்படி இப்படி ஓடி இப்படி ஓடி தண்ணி கொட்டி அதுக்குள்ளேயே தண்ணி சுற்றுற மாதிரியான விஷயங்கள். அந்த ச தண்ணி சத்தம் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ வீட்டுக்குள்ளே அருவி கொட்டுற மாதிரி, ஜென்ரலாக நானே சொல்லியிருக்கேன், அருவி கொட்டுற மாதிரி படங்கள் வைக்காதீங்க, அமைதிக்கு ஆகாதுன்னு. நீங்கள் பண்ணலாம். காரணம் என்ன அப்படின்னா, அருவியை நீங்கள் பார்க்கணும். அருவியை பார்க்க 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 உங்களுக்கு இதாகும், உங்களுடைய கடன்கள் எல்லாம் தீரும். சந்திரனுக்குரிய உணவு பண்டங்களான உங்களுக்கு வந்து அரிசி அரிசி அல்லது மாவு, அரிசி மாவினால் செய்யப்பட்ட உணவுகள் போன்றவற்றை நீங்கள் வந்து நீங்கள் மற்றவர்களுக்கு பரிமாறலாம், அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து சந்திரனுக்குரிய பரிகாரங்கள். நிலா, வானத்தில் நிலா வர்ற மாதிரி உங்களுடைய மொட்டை மாடி ரூஃப் கார்டனில் ஒரு நிலா மாதிரியான ஒரு ஒரு ரூஃப் கார்டன் மாதிரி பண்ணிவிட்டு அதில் நிலா மாதிரியான நீங்கள் வந்து ஒரு ஒற்றை அது ரவுண்டாக ஒரு நிலா மாதிரியானது டைனிங் டேபிள் அங்கே போட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி செட்டப்ஸ்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நிலா வந்து நிலவை நீங்கள் பார்க்கணும். ஸோ நிலவுக்குரிய இதை வந்து நிலவு வெளிச்சத்தில் எதை செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பு. ஒரு டிஸ்கஷன் பண்ணுறீங்க, கடனை எப்போ திருப்பி கொடுக்கலான்னு பேசுகிறீங்க. நான் பர்சனலாக சொல்கிறேன், நான் ஒரு நானும் மீனராசி தான், நான் பர்சனலாக சொல்கிறேன். நாங்கள் கடன்கள் தீர்வதற்கான பிரச்சனைகளை எப்போ பேசுவோன்னா, பீச்சுக்கு போய் கடல் முன்னாடி உட்காந்து நிலவு வெளிச்சத்தில் பேசுவோம். இதுதான் சரியான நேரம். அப்போ தான் பேசினா தான் அதுக்குரிய சொல்யூஷன் கரெக்டாக கிடைக்கும். பர்சனலாக நீங்கள் நிலவு வெளிச்சத்தில் பீச் ஓரமாக சென்று அமர்ந்து உட்காந்து பேச பேச உங்களுடைய கடன்கள் குறையும். இது உங்களுக்கு கண்கண்ட பரிகாரம். சந்திரன்னா அம்பாள். ஸோ இந்த தேவின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒற்றை கையுடைய ஒரு தேவி, ஒரே ஒரு தேவி, அவ்வளோதான். அந்த தேவியினுடைய படங்கள், வடிவங்கள் பார்வதியுடைய படங்கள், வடிவங்கள் போன்றவையெல்லாம் நீங்கள் செய்கிறது சிறப்பு. அந்த அம்பாள் அம்பாள் வழிபாடு எல்லாமே கடகர உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக சப்த கன்னிகளுடைய வழிபாடு. உங்கள் வீட்டுக்குள்ளே கன்னிமார் சாமின்னு சொல்லுவாங்க. அந்த சப்த கன்னியர்களுடைய இது வந்து அது ரொம்ப பவித்திரமாக இருக்கணும். அது இருந்தால் பூஜை ரூமில் அதை வச்சுக்கிட்டால் நீங்கள் வந்து மா மாதத்தின் முப்பது நாளும் அதுக்குள்ளே செல்ல முடியாது. அதுக்கு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த கன்னிமார் சாமி மாதிரி நீங்கள் வச்சுட்டு அவர்களை நீங்கள் தினமும் வழிபட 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 உங்களுடைய கடன்கள் குறையும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிமார் சாமியில் சூலினின்னு ஒரு தெய்வம் இருக்கும். அவர்களை நீங்கள் வழிபடுவது மிகவும் சிறப்பு. அதே மாதிரி வராகி வராகியை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இவர்களெல்லாம் ஸோ இந்த கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு இவங்கெல்லாம் தான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும். அதே மாதிரி நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப பலன்கள் தரக்கூடியதாக இருக்கும். மிர மீனராசிக்காரர்கள் யாராவது நரசிம்மருடைய ஃபோட்டோ வீட்டில் வச்சு நரசிம்மரை வழிபட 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 உங்களுடைய கடன்கள் எல்லாம் குறையும். பெரும்பாலும் நீர்நிலைகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் இருக்கிற நீர்நிலைகள், ஏரிகள் போன்றவற்றெல்லாம் சிவன் கோயில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை சுத்திகரித்தல், அதை சுத்திகரம் சுத்திகரித்து நீங்கள் அதுக்குரிய அங்கே இருக்கிற மீன்களுக்கெல்லாம் உணவளித்து அது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அந்த தூர்வாடுறதும்பாங்க, அந்த தூர்வாடுற பணிகள் எல்லாம் நீங்கள் எடுத்து செய்யலாம். படிக்கட்டுகள் எல்லாம் பாசிகள் இல்லாமல் அந்த படிக்கட்டுகள்லாம் சுத்திகரித்து அதுக்குரிய பெயிண்டிங்ஸ்லாம் நீங்கள் பண்ணுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு வந்து அதுக்குரிய அதுக்குரிய மார்ஜின் என்பது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதில் வரக்கூடிய வியாபாரம் அதுதான், அது ஒரு பிஸ்னஸாகவே நீங்கள் பண்ணலாம். கோயில் அப்படின்னா நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி கோயில் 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 சம்மந்தப்பட்ட விஷயங்கள். கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு வந்து இது மானாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம் போன்றவற்றெல்லாம் ரெடியாக வச்சுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வாய்ப்பு தர்றது, அவங்களுக்கெல்லாம் கடைகள் அங்கே ரெடி பண்ணுறது, ஒரு திருவிழாவுக்கான மொத்த கான்ட்ராக்ட்னு சொல்லுவாங்க, அந்த மொத்த கான்ட்ராக்ட் நீங்கள் எடுத்துக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணலாம். கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு கடன்கள் குறையும். உங்களுக்கு வீட்டில் வச்சுருக்கிற பொருள்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை sir, water and water related தான். டெய்லி தண்ணி கொட்டுற மாதிரியான விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாலே போதும். அது நீங்கள் ஒரு இப்போல்லாம் த்ரீ டிலாம் வந்துருச்சு. ஸோ ஒரு ஸ்க்ரீன் சேவர் மாதிரி ஒரு அழகாக ஒரு கண்ணாடி பெட்டி மாதிரி அதுக்குள்ளே தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி சும்மா ஒரு உருவகம், அது தண்ணிலாம் ஒன்றும் கொட்டலை, பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரியே தெரியும் அந்த மாதிரி. அதே மாதிரி உங்கள் டைல்ஸு, வீட்டில் உட்காந்துருக்கிற டைல்ஸு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தண்ணீர் இருக்கிற மாதிரியான டைல்ஸு, காலை வச்சா தண்ணி அது இருக்காது, ஒரு மாயை த்ரீ டி இது ஒட்டுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்யலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தண்ணீரை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. தண்ணீரால் செய்யப்பட்ட விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா வேறு என்ன சொல்லலாம், இந்த கங்கா வாட்டர் அதெல்லாம் நீங்கள் அங்கே போய் பிடிச்சிட்டு வந்து மற்றவங்களுக்கு ஒரு சின்ன குடுவையில் கொடுத்து எல்லாருக்கும் கொடுக்குறது. இப்போ வர்றவங்களுக்கெல்லாம் கங்கா வாட்டர் கொடுக்க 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 உங்களுக்கு பெரிய புண்ணியங்கள் ஏற்படும். அதே மாதிரி வர்றவங்களுக்கெல்லாம் அந்த கங்கா வாட்டர் மட்டும்தான் அதில் கிருமிகளே வராதும்பாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் கொடுக்கறது உங்களுக்கு ரொம்ப நல்லது.
இதெல்லாம் கடன் தீர பரிகாரம். எவ்வளோக்கு எவ்வளோ கங்கா வாட்டர்னு வாங்கிக்கிறீங்க, அதில் வந்து திங்கட்கிழமை காலையில் ரெண்டு திங்கட்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு நீங்கள் வந்து எல்லாருக்கும் கங்கா வாட்டர் கொடுக்குறீங்க. இது ஒரு சர்வீஸாக பண்ணுங்கள். இது மாதிரி வீட்டுக்கு வந்தவங்களுக்குலாம் கங்கா தீர்த்தம், கங்கா தீர்த்தம், ருத்ராட்சம். அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு மாலை, சிகப்பில் செய்யப்பட்ட ஒரு ஜபமாலை மாதிரி சிகப்பு மாலை. அதை நீங்கள் கொடுக்க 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 புண்ணியம். அல்லது சுமங்கலி பூஜைகள் நீங்கள் செய்ய செய்ய புண்ணியம். அதனால் சந்திரனுக்கு மிகவும் உகந்த என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை பூ, வெள்ளை வஸ்திரம், இதெல்லாம் சந்திரனுக்கு ரொம்ப பிடிக்கும். குளிர்ச்சியூட்டக்கூடிய பானங்கள் எல்லாம் சந்திரனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ நீர் மோர், நீர் மோர் எடுத்து நீங்கள் வீட்டு வாசலில் வச்சு வர்றவங்களுக்கெல்லாம் உங்கள் வீட்டு வாசல்லையே ஒரு ஒரு இது வச்சுக்கோங்க, ஒரு பந்தல் மாதிரி போட்டு அந்த இடத்துல நீர் மோர் வச்சுருங்க. வர்றவங்கெல்லாம் நீர் மோர் குடிச்சிட்டு குடிச்சிட்டு போட்டோம். அந்த நீர் மோர் குடிக்க குடிக்க உங்கள் பாவங்கள் என்பது கரைந்து கொண்டே போகும். வீட்டு வாசலில் பிராணிகளுக்கு என்ன பண்ணுறீங்க, ஒரு பெரிய தொட்டி மாதிரி கட்டி அந்த தொட்டியில் தண்ணி ஊற்றி விட்ருங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா வெயில் தாங்க முடியாமல் இருக்கிற விலங்குகள் எல்லாம் அதில் விழுந்து அதில் தாக சாந்தி இது பண்ணிக்கும். அல்லது பெரும்பாலும் தாக சாந்திக்கு நீங்கள் ரெடி பண்ணுங்கள். வர்றவங்கெல்லாம் அதை குடிச்சிட்டு போகிறதுக்கு, அந்த தண்ணீரை குடித்து பயனடைகிறதுக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் can என்ன ஆகிட போகுது சார் நம்ம லைஃப்பில், இதெல்லாம் ஒரு விஷயமா, இருபத்தஞ்சி லிட்டர் கேனை அப்படி கமுத்து வச்சு வாசலில் வச்சிட்டிங்கன்னா வர்றவங்களாம் தண்ணி பிடிச்சி குடிக்க போகிறாங்க. எத்தனையோ பேரை வந்து இயலாதவர்கள், ஒற்றை கை ஏந்தியவர்கள், தெருவில் நடந்து போகிறோம், அவங்களுக்கெல்லாம் யார் தண்ணி தரா? ஒரு வாட்டர் பாக்கெட் எடுத்தால் பத்து ரூபா. நீங்கள் சொல்லலாம் பைப்பில் பிடிச்சி குடிக்க வேண்டியது தானே, பைப்பில் என்ன நேரமா சார் தண்ணி வருது? தண்ணி பன்னெண்டு மணிக்கு எந்த பார்க்கில் சார் தண்ணி வருது? கரெக்டாக அது கூட டைமிங் தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து தண்ணீர் வைக்க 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 சிறப்பு. தண்ணீர் பாக்கெட்டு, தண்ணீர் பாட்டில் வாங்கி தர வாங்கி தர வாங்கி தர உங்கள் கடன்கள் அடைந்து கொண்டே வரும். ஸோ மீனராசிக்காரர்கள் பெரும்பாலும் தங்க மீன், தங்கத்தினால் செய்யப்பட்ட மீனை வீட்டு வாசலில் வை, வீட்டுக்குள்ளே வைங்க. தங்க மீனை பாருங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ தங்க மீனை பார்க்குறீங்களோ, தங்க மீன் வாயில் ஒரு தங்க காயின் மாதிரி, சும்மா எல்லாம் பொம்மை தான், அதை பாருங்கள், டெய்லி பாருங்கள். அதை பார்க்க பார்க்க உங்களுக்கு சிறப்பு. குபேரன் மாதிரி இப்படி செலவு வச்சு அது ரெண்டு கையிலையும் காசு வைங்க. இதெல்லாம் பண்ண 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 உங்களுக்கு சிறப்பு. முன்னாடி நிறைய காசை கொட்டி வைங்க. சும்மா சில்லற காசு தான் இருந்தாலும் கொட்டி வைங்க. அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். குபேரன் காசு கொட்டுறதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் பண்ணுங்கள். தொடர்ந்து மேற்கொண்டு கடன்கள் எல்லாம் சரியாக நாங்கள் என்ன செய்யணும்? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடணும். இன்டர்நேஷ்னல் தாந்திரிக் மடம், ஸ்ரீமடம் அப்படின்னு இது வந்து நம்ம மடம் வந்து உலகளாவிய புகழ்பெற்ற மடம், ஸ்ரீமடம்னு பேர். இங்கே நம்ம போரூரில் தான் இருக்குது. நீங்கள் அங்கே தினசரி வரலாம். நீங்கள் அங்கே வந்து அங்கே இருக்க விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தனுக்கு நம்ம ஹோமங்கள் பண்ணுறோம். இந்த கடன்கள் எல்லாம் தீர்வதற்கு இந்த ஹோமங்கள் பண்ணி இந்த பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.